ஒரு கோலம் போடுங்க, அன்றைய நாள் நல்லாயிருக்கும். ஹாய் வியூவர்ஸ், வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
இன்றைக்கி என்ன சமையல்னு பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
லைக் பண்ணுங்கள். கன்னிகா, என்னம்மா சமையல் இன்னைக்கு?
இன்றைக்கி வெண்டைக்காய் போட்டு காரக்குழம்பு. இது பாருங்கள், இது நார்மலாக நம்ம வைக்கிற குழம்பு தான். வெண்டைக்காய் நல்லா அரிஞ்சு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி நல்லா வதக்கி வாரி வச்சுடுங்க. அதுக்கப்புறம் எண்ணெய், கடுகு, வெந்தயம், வெங்காயம், தக்காளி, பூண்டு நிறைய உரித்து போட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி, அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான புளியை கரைச்சி ஊற்றி தண்ணி ஊற்றி உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போட்டு நல்லா கொதிக்கிட்டோன்னு வெண்டைக்காயும் போட்டு நல்லா கொதித்து வரட்டும்னு இறக்குங்க. அருமையான வெண்டைக்காய் காரக்குழம்பு. இது புடலங்காய் புட்டு. இது ஒரு முறை நம்ம வேக வச்சும் எடுக்கலாம், இல்லை பச்சையாக வதக்கியும் செய்யலாம். நான் இன்றைக்கி புடலங்காயை வேக வச்சு பிழிஞ்சி செய்திருக்கேன். அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் பிழிஞ்சு எடுத்துடணும். நல்லா புடலங்காயை வேக வச்சு பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கின்னு எண்ணெய், கடுகு, சோம்பு, வெங்காயம், பச்சை மிளகாய் நீட்டு வாக்கில் அரிஞ்சு வச்சுக்கணும். எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக போட்டு நல்லா வதக்கி, வெங்காயம் கண்ணாடி பதமாக வதங்கினோடனே பூண்டையும் கொட்டி நல்லா வதக்கி இந்த புடலங்காயை எடுத்து போட்டு சிம்மில் வச்சு நல்லா அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் போட்டோன்னுட்டு நல்லா வதக்கணும். வதக்கின பிறகு நல்லா சுருண்டு வந்த பிறகு தேவையான உப்பும் போட்டு உடச்சக்கல்ல கொஞ்சோண்டு தூள் நுறுக்கி இதில் போட்டு கலரி இறக்கிட்டிங்கன்னா புடலங்காய் புட்டு நல்லா டேஸ்ட்டாக சுவையாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். தயிர் சாதம், சூடாக சாதம் வடித்து வச்சுருக்கேன். வாங்க சாப்பிட்லாம். இது சமையல்னால் என்னன்னு தெரியாது உங்களுக்கு போடுற வீடியோ, இதை பார்த்து பயனடைங்க. ஏன்னா இப்போ கல்யாணம் ஆகி வர்ற பிள்ளைங்க எப்படி சமைக்கிறதுன்னு தெரியல. வீடியோவை சொல்லி போடுறோம், பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தாராளமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்கள் பொண்ணான கையால் எவ்வளோ ஒரு நன்மை விளையும் தெரியுமா? வெண்டைக்காய் காரக்குழம்பு, புடலங்காய் புட்டு, கெட்டி தயிர், சாதம். வாங்க சாப்பிட்லாம். இது எப்படி செய்யறதுன்னு இன்றைக்கி பார்க்கலாம். காலையில் எழுந்து இது மாதிரி வாசல் தொடச்சி பளிச்சுன்னு ஒரு கோலம் போடுங்க. அன்றைய நாள் நல்லாயிருக்கும்.